இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைக்கு ஒரு புனிதரை நாம் நினைவு கூறுகின்றோம். அவர் ஹங்கேரி நாட்டு அரசி எலிசபெத் அம்மாள். 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே பிறந்து 24 ஆண்டுகள் இந்த மண்ணிலே வாழ்ந்து உயிர் நீத்தார். வாழ்ந்த அந்த வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்க்கையாக அரசவை சூழ்நிலையிலே இருந்தாலும் வாழ்ந்தார். ஏழ்மை, எளிமை, பிறரன்பு, ஏழைகளுக்கு உதவுதல் என்று ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த அந்த விழுமியங்களின்படி வாழ்ந்து இயேசுவை அனைத்திற்கும் மேலாக அன்பு செய்கின்ற அரசியாக அவர் இருந்தார். 14 வயதிலே அவருக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். 3 குழந்தைகளை அவர் பெற்றெடுத்தார். அந்த தருணத்திலே புனித அசிசியார் வாழ்ந்து வந்தார். அவர் அவருக்கு ஒரு சீருடையை அனுப்பினார். என்ன சீருடை அது? நீ பொது நிலையினராக இருந்தாலும் திருமணம் செய்து கொண்டவராக இருந்தாலும் துறவற வாழ்க்கையிலே ஈடுபட முடியும். அதற்காக உரிய சபைதான் மூன்றாம் சபை. அதிலே நீ சேர்ந்து செயல்படுவாயாக, துறவியாகவும் வாழ்வாயாக என்று அந்த சீருடையை அன்பளிப்பாக அவர் அனுப்பி வைத்தார். அந்த சீருடையை அந்த அரசி அணிந்து கொண்டு குடும்பத் தலைவியாக இருந்தாலும் நாட்டின் அரசியாக இருந்தாலும் இயேசுவை அனைத்திற்கும் மேலாக அன்பு செய்து ஏழைகளுக்கு மருத்துவமனைகளை கட்டி அவர்களின் நோய் நீக்கும் அந்த நற்பணியை ஆற்றினார். 24 வருடங்கள் தான் வாழ்ந்தார், இறந்தார். அதில் என்ன வியப்பு என்றால், கிரெகோரியார் என்ற திருத்தந்தை 4 ஆண்டுகளில் அவரை புனிதராக உயர்த்தினார். அந்த அளவிற்கு அவருடைய புண்ணிய வாழ்வானது அக்காலத்திலே அவர் வாழ்ந்த உலகை ஆட்கொண்டிருந்தது என்று நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே இயேசுவின் விழுமியங்களிலே நாம் வேரூன்றி வளர்கின்ற பொழுது, வாழ்கின்ற பொழுது, சான்று பகர்கின்ற பொழுது நாம் இந்த உலகினால் புனிதர்களாக அங்கீகரிக்கப்படவில்லை என்றாலும் இறைவன் சன்னிதானத்திலே அந்த புனிதரின் திரு அவையிலே பங்கேற்கின்ற உரிமை பேரை பெற்றவர்களாக, அந்த புதிய பார்வையை பெற்றவர்களாக வாழ்கின்றோம் என்ற அருமையான பாடத்தை அந்த புனிதியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். இன்றைய முதல் வாசகத்திற்கு வருவோம். அந்த முதல் வாசகம் பாருங்கள், மக்கபேயர் முதல் நூலிலிருந்து நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இயேசு பிறப்பதற்கு 175 ஆண்டுகள் இருக்கின்றன. அந்த தருணத்திலே ஒரு மன்னன், அவன் பெயர் அந்தியாக்கோஸ் எபிஃபானஸ் கொடுங்கோலன், அவன் ஆட்சி புரிகின்றான். அவ்வாறு ஆட்சி புரிகின்ற பொழுது அவன் ஒரு சட்டம் பிறப்பிக்கின்றான். என்ன சட்டம் அது? ஒரே நாடு, ஒரே ஆட்சி, ஒரே மதம், ஒரே வழிபாடு, ஒரே கலாச்சாரம், கிரேக்க கலாச்சாரம்.
எப்படி இருக்கிறது? இந்த 21வது நூற்றாண்டில் கூட பல நாடுகளில் அதைத்தான் இப்பொழுதும் தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே அட்டை, அது இது என்று. வரலாறு திரும்ப திரும்ப நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கின்றது. அவ்வாறு இருந்தாலும் இந்த மக்கபேயர் அந்த காலகட்டத்திலே இயேசு பிறப்பதற்கு 175 ஆண்டுகள் இருந்த காலகட்டத்தை வாழ்ந்த அந்த இஸ்ராயேல் மக்கள் என்ன செய்கின்றார்கள்? உடைந்து போகின்றார்கள். இவர்களுடைய நெருக்குதல்களுக்கு நம்மால் ஈடு கொடுக்க முடியவில்லை. துன்பத்திற்கு மேல் துன்பம்தான் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இவர்களோடு நாம் சமரசம் செய்து கொள்வோம், நமது விருத்த சேதனத்தை மறைத்துக் கொள்வோம், உடன்படிக்கையை உடைத்து எறிவோம், கிரேக்க கலாச்சாரத்திலே ஒன்றிணைந்து விடுவோம், எந்த பிரச்சனையும் இல்லை என்று திட்டமிட்டு பலர் அந்த மன்னனிடத்திலே சென்று தங்கள் உளக்கிடக்கையை எடுத்துச் சொல்ல மன்னனும் சட்டம் பிறப்பிக்கின்றான். நீங்கள் கிரேக்க கலாச்சாரத்தையும் வழிபாட்டு முறைகளையும் அரசனின் கட்டளைகளையும் முழுமையாக கடைபிடிக்கலாம், அந்த உரிமை பேறு உங்களுக்கு நான் தருகின்றேன் என்று அந்த மன்னன் அந்தியாக்கோஸ் எப்பிஃபானஸ் என்கின்றவன் கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, தேவாலயத்திலே வந்து எரிபலிகளை செலுத்துவதற்காக இருக்கின்ற அந்த பீடத்திலே அருவருக்கத்தக்க அந்த சிலையை வைக்கின்றான். அதை வழிபட வேண்டும், அதற்கு காணிக்கை செலுத்த வேண்டும், அதற்கு பலி செலுத்த வேண்டும் என்றெல்லாம் கட்டளைகளை பிறப்பிக்க உள்ளம் உடைந்தவர்களாக யூதர்கள் இருந்தாலும் தொல்லை இல்லாமல் இருந்தால் போதும் என்று அதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதே இஸ்ரேலர்களிலே மூன்று குழுவினர், குருக்கள் குழுவினர், சதுசேயர்கள், பரிசேயர்கள். இந்த மூன்று குழுவினர் மட்டும் சீனாய் மலையிலே இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே என்று தம்மை வெளிப்படுத்தி அந்த இறைவன் தந்த அந்த கட்டளைகளின்படித்தான் நாம் வாழ வேண்டும். உயிரே சென்றாலும் அது மேன்மையானது, வாழும் இறைவனுக்காக அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அந்த துன்பத்தை தாங்கியவர்களாக, பல்வேறு இடர்களுக்கு உள்பட்டவர்களாக அந்த இறைவன் தந்த அந்த உன்னதமான அந்த பார்வையை இழந்து விடாமல் வாழ்ந்தார்கள். இஸ்ரேல் மக்களிலே அந்த இரண்டு பிரிவுகள், ஒரு பிரிவு பார்வையை இழந்து விட்டார்கள், உடன்படிக்கையின் மக்களாக வாழவில்லை, உலகத்தோடு சமரசம் செய்து கொண்டு விட்டார்கள். இன்னொரு குழுவினர் அந்த நிலையான பார்வையிலே நிலைத்து நின்று நிலையான வாழ்வை அடைவதை விட வேறொரு பார்வை இந்த உலகம் தருமை என்றால் அது நமக்கு தேவையில்லை என்று உயிரை கொடுக்க முன்வந்தார்கள் என்ற வரலாற்றைத்தான் அந்த முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திற்கு வருவோம். பார்வை மாறக்கூடாது, அதுதான் மைய கருத்து. எனவே ஆண்டவரை பார்த்து பார்வை தாரும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் பார்வைகள் சுற்றுப்புற சூழ்நிலையிலே மாறிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் உள்ளம் நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கும். அந்த உலகமும் அதற்கேற்றாற் போல பின்னணியிலே இருந்து இயங்கும். மயங்கி விடக்கூடாது. எவ்வாறு அந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் அந்த மக்கபேயர்கள் என்ற அந்த குருகுலத்தினரும் நின்று நிலைத்தார்களோ அந்த புதிய பார்வையிலே, இறைவன் சீனாய் மலையிலே கொடுத்த அந்த பார்வையிலே அந்த விதிமுறைகளை எல்லாம் கடைபிடித்து வாழ்ந்து உயிரையும் கொடுக்க துணிந்தார்களோ, அதுபோல நாமும் நாம் வாழ்கின்ற காலகட்டத்திலே அந்த உண்மைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்ற அந்த புதிய பார்வையை சுவைத்து பெற்று வாழ்கின்றவர்களாக, அனுபவிக்கின்றவர்களாக, மற்றவர்களையும் அனுபவிக்க அழைக்கின்றவர்களாக வாழ்ந்துவிட வேண்டும்.
இன்றைய நற்செய்திக்கு வருகின்றோம். எரிக்கோ நகரத்திலே ஆண்டவர் இயேசு இருக்கிறார். லூக்கா நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு ஒரு நீண்ட பயணத்தை ஜெருசலேமை நோக்கி போகின்றார். அந்த பயணத்திலே இப்பொழுது எரிக்கோவிலே இருக்கின்றார். எரிக்கோவிலிருந்து அவர் ஜெருசலேமுக்கு செல்ல வேண்டும். 16 கிலோமீட்டர் தூரம் என்று சொல்லுகிறார்கள். எனவே அந்த பயணத்தை ஆரம்பித்து விட்டார். இந்த எரிக்கோ நகரத்தினுடைய வாயிலை விட்டு வெளியிலே வருகின்ற பொழுது அங்கே ஒரு யாசகர் இருக்கின்றார், கண் தெரியாதவர். கூட்டம் நெருக்கமாக போய்கொண்டே இருக்கின்றது. என்ன இது என்று கேட்கின்றான். ஆண்டவர் இயேசு சென்று கொண்டிருக்கின்றார் என்று சொன்ன உடனே எரிமலையை போல வெடித்து கதறுகின்றான். என்ன சொல்லுகின்றான்? ஆண்டவரே இயேசுவே எனக்கு இரங்கும், இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கதறுகின்றான், கூக்குரலிடுகின்றான். இதை கேட்டவுடனே அங்கே இருக்கின்றவர்கள், யாசகம் செய்கின்ற நீ என்னப்பா, யாராவது காசு போட்டால் வாங்கிட்டு போ, நிம்மதியாக இரு, ஏன் கால் கால்னு கத்திட்டு கிடக்கிற? இயேசு ஜெருசலேமை நோக்கி விரைவாக பயணித்து கொண்டிருக்கின்றார். ஊரே திரண்டவர் பின்னால் போய் கொண்டிருக்கின்றது. அமைதியாக கட என்று அடக்குகிறார்கள். அடக்குமுறைக்கு அவன் அடங்கவில்லை. மாறாக அந்த அடக்குமுறையை கிழித்து கொண்டு செல்லுகின்ற விதத்திலே, இயேசுவின் காதிலே விழுகின்ற விதத்திலே மீண்டும் கத்துகின்றான், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும். அப்பொழுது இயேசு நின்று விடுகின்றார். அவன் குரல் அவருடைய உள்ளத்திலே கேட்டுவிட்டது, பட்டுவிட்டது. அவனுக்கு அவர் திருப்பயணமாக செல்லுகின்ற அந்த பாதையிலே செய்ய வேண்டியதை செய்து முடிக்க வேண்டும் என்ற அந்த திட்டம், தந்தையால் மீட்பு திட்டத்திலே குறித்து வைக்கப்பட்ட அந்த திட்டம் நிறைவேற வேண்டும். எனவே இயேசு நிற்கின்றார். அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள். கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வருகின்றவனை பார்த்து, அப்பா உனக்கு என்ன வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்? குரல் எழுப்பி இவ்வாறாக அனைவர் முன்னிலையிலும் எனக்கு சான்று பகர்கின்றாயே, என் மீது நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றாயே, அந்த நம்பிக்கையின் கூக்குரலை நான் கேட்டேன், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர் சொல்லுகின்றார், உள்ளம் உருகி கேட்கின்றார், எனக்கு காசு இல்லை, பணம் இல்லை, வீடு இல்லை, போர்வை இல்லை, குளிராக இருக்குது, சரியான சாப்பாடு இல்லை, குடும்பத்தில் இருக்கவங்களாம் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ஒரு ஏற்பாடு செஞ்சுட்டு போகக்கூடாதான்னு கேட்கல. மாறாக அவர் என்ன கேட்கின்றார் பாருங்கள், ஆண்டவரே நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். இயேசு அவரிடம் பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்று ஆசீர்வதிக்கின்றார். அந்த எரிக்கோ குருடன் பார்வையை பெறுகின்றான். முதலாவதாக நம்பிக்கையின் பார்வையை உள்ளத்திலே கொண்டவனாக ஆண்டவரே என் மீது இரங்கும் என்று தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகின்றான். அந்த விசுவாச அறிக்கையானது அவன் வாழ்க்கையிலே அந்த அற்புதத்தை நிகழ வைக்கின்றது. ஆண்டவர் இயேசுவே அவனுக்கு அந்த புதிய பார்வையை தருகின்றார். புதிய பார்வையை பெற்றவன் மீண்டும் யாசகம் எடுத்த தட்டை தூக்கப் போகவில்லை, அங்கிருந்து அவன் உடைமைகளை தேடிச் செல்லவில்லை. மாறாக உடைமைகளெல்லாம் தலை சிறந்த உடைமை மீட்பராகிய மெசியாவாக இயேசுவே வாழ்வு வழங்கும் வள்ளலவர் என்று அவர் பின்னே ஜெருசலம் நோக்கி பயணித்தான் என்று அவரை பற்றி சான்று இங்கு கூறப்பட்டிருக்கின்றது. அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இந்த நிகழ்வை பார்த்து அவர்கள் அங்கிருந்த அந்த மக்கள் எல்லாரும் அவரை அடக்கி போட்டார்கள். ஆனால் அவன் அடங்கவில்லை. அந்த ஆண்டவர் பாதத்திலே வந்து அடங்கினான், வாழ்வை பெற்றுக்கொண்டான். இயேசுவை பின்பற்றி அவரை புகழ்ந்து கொண்டே செல்லுகின்றான், குதூகலமாக செல்கின்றான். அதை பார்க்கின்ற மக்கள் எல்லாரும் ஆண்டவருடைய செயலை பார்த்து மெய்மறந்து புகழ்ந்தார்கள் என்று இந்த நற்செய்தியிலே லூக்கா பதிவு செய்து வைத்திருக்கின்றார். நமது வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது எண்ணி பார்க்க வேண்டும். பார்வைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் கவர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அவற்றின் மத்தியிலே நிலையான ஒரு பார்வை உண்டு என்றால் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே அவருடைய பார்வையை பெற்ற அந்த அரசி எலிசபெத் அம்மாள் எவ்வாறு அரசியாக இருந்தாலும், 3 குழந்தைகளை பெற்றவளாக இருந்தாலும், ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த இயேசுவினுடைய போதனையை ஏற்று எளிமையான வாழ்க்கையும் துறவற வாழ்க்கையும் மேற்கொண்டு வாழ்ந்தாரோ, இல்லறத்திலும் அந்த புதிய பார்வையிலே வாழ்ந்தாரோ இயேசுவின் பார்வையிலே. அதே போல மக்கபேயரிலே நாம் பார்த்தோம் முதல் வாசகத்திலே, அந்த பரிசேயர்கள், அந்த சதுசேயர்கள், அந்த மக்கபேயர் குழுவினர், குருக்கள் குழுவினர் எவ்வாறு நின்று நிலைத்தார்களோ அந்த புதிய பார்வையிலே, எகிப்திலிருந்து விடுதலை பெற்ற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த அந்த புதிய பார்வை, அந்த பார்வையிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவர் கொடுத்த நெறிமுறைகள், அதன் அடிப்படையில் வளர்த்தெடுக்கப்பட்ட கலாச்சார பேருண்மைகள், வழிபாட்டு முறைகள், இவற்றையெல்லாம் இழந்துவிடக்கூடாது என்று உயிர் கொடுக்கின்ற அளவிற்கு அந்த புதிய பார்வையிலே வாழ்ந்தார்களோ, எவ்வாறு அந்த எரிகோ குருடன் ஆண்டவரின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து அதை அறிக்கையிட்டு நேர்மையாளனாக மாறி அதன் விளைவாக நீதிமான் பிழைப்பான் என்பதற்கு சான்றாக இருக்கின்றானோ, அந்த புதிய பார்வையை பெற்றவன் இயேசுவின் பின்னாலே செல்கின்றானோ, அதே போல நாமும் ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற வேண்டும். அன்னை மரியா அதைத்தான் செய்தார். இந்த மண்ணிலே வாழ்ந்த பொழுது இந்த மண்ணகத்தில் இருக்கின்ற இளம் பெண்கள் என்ன பார்வையிலே தங்கள் வாழ்க்கையை வகுத்துக் கொள்வார்களோ அதுபோல வகுத்து கொள்ளத்தான் திட்டமிட்டாள். ஆனால் தூய ஆவியானாரால் நிரப்பப்பட்ட பொழுது, அந்த வானதூதர் அவருக்கு அந்த அருள்மொழியை வழங்கிய பொழுது அதை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அந்த புதிய பார்வையை பெற்றவராக என்ன சொல்லுகின்றார்? இதோ உமது அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொன்னார். அதே போல நாமும் அந்த அன்னையின் வழியிலே இதோ உமது அடிமைகள் நாங்கள், அடிமைகள் என்றால் எங்களை கடந்த நிலையில் உம்மையை அன்பு செய்கின்றவர்கள் எல்லா நேரத்திலும் என்ற நிலையில் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ நாங்கள் முன் வருகின்றோம், தொடர்ந்து எங்களுக்கு அந்த பார்வையை வழங்கிக் கொண்டே இரும் ஆண்டவரே என்று இந்த திருப்பலியில் நம்மையே காணிக்கையாக ஒப்புக் கொடுப்போம். பார்வை பெற்றவர்களாய், அந்த பார்வையை மற்றவருக்கு வழங்குகின்றவர்களாய், ஆண்டவரின் உதவும் கரங்களாய் வாழ்வோம். ஆமென்.